ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஒரு கப் அவலும் வெல்லமும் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு டேஸ்டியான ஈஸியான லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு முறை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. நான் டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு அவல் அளந்து எடுத்துக்கிறேன். நான் கெட்டி அவல் தான் எடுத்துருக்கேன். நீங்கள் லேஸ் அவல், சிவப்பு அவல் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. மிதமான தீயில நல்லா சூடாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், கையில் தொட்டு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சூடாக இருக்கணும். வறுத்து எடுத்த பிறகு ஒரு தட்டுக்கு மாற்றி இதை ஆற விட்டுடுங்க. அதே கடாயில் அரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இதையும் ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்து லட்டு செய்யும்போது ஒரு 4-5 நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் இருக்கும். அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய், ஒரு 10 முந்திரியை மிதமான தீயில் பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு வேறு ஒரு தட்டுக்கு தனியாக மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இது போல் தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் வறுத்து எடுத்த அவலையும் தேங்காவையும் சேர்த்துக்கோங்க. இதோடவே வாசனைக்கு 2 ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலைக்கு பதிலாக வறுத்த வேர்க்கடலை கூட சேர்க்கலாம். இதையும் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த பிறகு கொஞ்சம் ரவா பதத்துக்கு தான் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் லட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அடுத்து 1.5 டம்ளர் போல் வெல்லம் எடுத்துக்கோங்க. அரை டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், கரைஞ்சி வந்த பிறகு அவல் வறுத்தெடுத்த அதே கடாயில் நல்லா வடிகட்டிக்கோங்க. வெல்லத்தில் தூசிகள்லாம் இருக்கும், அதனால் கண்டிப்பாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வெல்லம் கரைசல் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இதோட ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்திங்கன்னா இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும், அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், 2 நிமிஷம் இது நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க அவலையும் தேங்காவையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பணலை நல்லா கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா இது சட்டுன்னு கெட்டிப்பட ஆரம்பிக்கும். அதனால் அடுப்பணலை நல்லா கம்மியாக வச்சுட்டு இதை உடனேவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டி இல்லாத அளவுக்கு. பாருங்கள், கைவிடாத இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம சேர்த்துருக்க வெல்லத்தை நல்லா உறிஞ்சிட்டு சட்டுன்னு கெட்டிப்பட ஆரம்பிக்கும். ஒரு 2-3 நிமிஷம் இது மாதிரி கலந்துகிட்டே இருங்க. பாருங்கள், இப்போ நல்லாவே ட்ரையாக மாறிடுச்சு. இந்த அளவுக்கு வந்த உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துகிட்டு கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நல்லா ஆற வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வெளியே எடுத்தாச்சு. பாருங்கள், கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ இதை லேசாக பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியை சேர்த்து லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒரு 6லேருந்து 7-8 லட்டு வரைக்கும் கிடைக்கும். இந்த அளவுக்கு நம்ம அவல் எடுத்ததுக்கு. நீங்கள் அதிகப்படியாக வேணும்னா அதிகப்படியாக நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கோங்க. பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான லட்டு ரெடி பண்ணியாச்சு. ஒரு வாரம் வரைக்கும் கூட சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.